முக்கிய செய்திகள். ஆம் ஆத்மி தோல்விக்கு என்ன காரணம்? எக்ஸிட் போல்ஸ் அடிப்படையில் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை என தெரிகிறது. ஆம் ஆத்மி தோற்க காரணம். கொள்கை வழக்கில் பெயர் கெட்டுப்போனது. எல்லா பிரச்சினைகளுக்கும் பிஜேபியை கைகாட்டியது. பிஜேபி தந்த குடைச்சலால் ஏற்பட்ட நிர்வாக குளறுபடிகள், மாசு குடிநீர் சரியாக கையாளறது. இந்தியா கூட்டணியுடன் இரட்டை நிலைப்பாடு எல்லாம் சேர்ந்து ஆம் ஆத்மியை கவிழ்த்தது என்கின்றனர். டெல்லியில் இழந்த நம்பிக்கையை பெறுமா காங்கிரஸ்? ஆரம்ப கால கட்டங்களில் வளர்ச்சி உள்கட்டமைப்பு உருவாக்கத்தில் டெல்லி மக்களிடம் காங்கிரஸ் நம்பிக்கை பெற்றது. ஆனால் காமன்வெல்த் ஊழல் ஒழித்த குற்றச்சாட்டுகள், நிர்பயா வழக்கு போன்றவை காரணமாக 15 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சிக்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைத்தனர். காங்கிரஸ் போட்டியிலேயே இல்லாமல் போய் விட்டதால் ஆப் பிஜேபி இடையே கடும் போட்டி உருவானது. இனியாவது மக்கள் நம்பிக்கை பெற காங்கிரஸ் கடுமையாக உழைக்க வேண்டும்.